அக்ரிகல்ச்சர் காலேஜில் எங்கள் ப்ரொஃபஸர் சொன்னார், என்ன சொன்னார்? எந்த வார்த்தை சைடுன்னு முடிஞ்சாலும் கொலை பண்ணும். பெஸ்டிசைடுன்னா பெஸ்ட்டை கொலை பண்ணும், இன்செக்டிசைடுன்னா பூச்சியை கொலை பண்ணும், ரொடென்டிசைடுன்னா எலியை கொலை பண்ணும், பாக்டீரிசைடுனா பாக்டீரியாவை கொலை பண்ணும், ஃபங்கிசைடுனா ஃபங்கஸை கொலை பண்ணும், பூஞ்சையை கொலை பண்ணும், அக்காரிசைடுனா எட்டுக்கால் பூச்சியை கொலை பண்ணும், மூலிகையை கொலை பண்ணுச்சுன்னா ஹெர்பிசைடுன்னு பேர், களையை கொலை பண்ணால் வீடிசைடுன்னு பேர், இந்த இலங்கையில் நடந்த மாதிரி மனுஷனை மனுஷன் கொண்டுக்கிட்டான்னா ஜினோசைடுன்னு பேர், தன்னைத்தானே கொலை பண்ணிக்கிட்டான்னா சூசைடுன்னு பேர். இது மாதிரி சைடு சைடுன்னு சொல்கிறதெல்லாம் கொலை பண்ணும். இது மாதிரி வாத்தியார் சொல்லி கொடுத்தாருன்னு சொன்னேன். நான் என்னமோ நீங்களாம் சிரிச்சிட்டீங்க, நான் ரொம்ப கெட்டிக்காரத்தனமாக பேசிட்டு தான் நினச்சிக்கிட்டேன். நான் அவள் மறுபடியும் விடலை. அவள் என்ன கேட்டால், உங்கள் நாட்டில் கிரானியூலார் பெஸ்டிசைடு ஏதாவது இருக்கான்னு கேட்டான். குருண வடிவத்தில் ஏதாவது இருக்கா? ஃபியூரடான்னு ஒன்று இருக்குது, திம்மெட்டுன்னு ஒன்று இருக்குது, குருண வடிவத்தில் இருக்குது. அதை மண்ணிலையும் வைப்பாங்க, செடியோட தண்டில் குருத்துலலாம் போடுவாங்கன்னு சொன்னேன். அவ சொன்னா, take a handful of it and consume இட்னு சொன்னான். ஒரு கைப்பிடி அள்ளி தின்னு. நான் வெக்கி போய் உட்காந்துருந்தேன் நான். ஏன்னா எல்லா கிராமத்துலேயும் இதை திரும்பி தான் தற்கொலை நடந்துக்கு. இந்த ஆய் எப்பேன் அது விஷம்னு தெரியாமல் வாங்கி அந்த எப்படி கை கட்டுற தூரத்தில் வச்சுட்டு போயிருக்கு. கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்ட பிள்ளைங்க இந்த 15க்கு 20 வயசுக்கும் ஏற்பட்டது டபக்குன்னு ஆத்தான் ஒரு கைப்பிடி அள்ளி தின்னு செத்துக்கிட்டு. அந்த விஓவை இயற்கை மரணம் இயற்கை மரணம்னு எழுதிட்டு இருக்கிறான். ஏன்னாக்கா விவரம் வெளியில் தெரிஞ்சுன்னா போலீஸ்காரன் கூட்டிகிட்டு போயிடுவான். அங்கே கொண்டு போய் பணத்தை அறுத்து பார்க்கணும்பாங்க. அறுத்த பணத்தை டாக்ஸியில் ஏற்றிட்டு வர மாட்டான், கூட பணம் கேட்பான். இது ஏகப்பட்ட சிக்கல் அதுனா. ஆகையினால அவனும் இயற்கை மரணம்னு எழுதுறான், இவங்களும் இயற்கை மரணம், எல்லாம் இயற்கைக்கும் செயற்கைக்கும் வித்தியாசமாக போயிட்டே இருக்குது. நான் அப்படியே வெக்கி போய் உட்காந்துருந்தேன். அப்போ அவன் மறுபடியும் விடாமல் கேள்வி கேட்டா, what will happen அப்படின்னு சொன்னான். நான் சொன்னேன், I will die, நான் செத்து போயிடுவேன்னு சொன்னான். உன்னை கொல்லுவது எப்படி பெஸ்டிசைடுன்னு கேட்டாலே பார்க்கணும். வந்துட்டா everybody in this world is லையிங்னா. பெஸ்ட்டை கொலை பண்ணுறது தானே பெஸ்டிசைடுன்னு சொன்னேன், இப்போ உன்னை கொலை பண்ணதுங்கிறீல்ல, அப்புறம் எப்படி அதுன்னு கேட்டான். அப்போ மறுபடியும் கொஞ்சம் நிமிர்ந்து விட்டு தான் கேட்டேன், நான் எப்படி அழைக்கணும்னு சொன்னேன். அப்போ அவ சொன்னான், பயோசைடுன்னு சொல்லணும், எந்த உயிரியாக இருந்தாலும் கொலை பண்ணுது. பைசைக்கிள்னா 2 சக்கரம் சரிதானா? பயாலஜினா தாவரமும் விலங்கையும் படிக்கிறது, பை பைனா 2 2 சரிதானா? அப்போ பயோசைடுன்னு சொல்லிட்டீங்கன்னா எந்த உயிரியாக இருந்தாலும் கொலை பண்ணுதுன்னு அர்த்தம், சரிதானா? அப்போ நான் மறுபடியும் கேட்டேன், ஏன் பெஸ்டிசைடுன்னு பேர் வைக்கிறாங்கன்னு கேட்டேன். அப்போ அவ சொன்னான், அவன் கோடிக்கணக்கான டாலர் செலவழிச்சு அந்த ஃபேக்ட்ரியை கட்டியிருக்கான், எதை சொல்லி விற்றா நிறைய லாபம் வருமோ அதை சொல்லி அவன் விற்பான், நம்ம தலையில மூளை இருக்கணும் சொன்னான்.
அப்பதான் எனக்கு அந்த கணியன் பூங்குன்றனோட ஒரு பாட்டு ஞாபகத்துக்கு வந்தது. தீதும் நன்றும் பிறதர வாரா. நல்லது கெட்டது அடுத்தவன் தந்து வர்றதில்ல சொல்லிட்டால, நம்ம தலையில மூளை இருக்கணும்னு சொல்லிட்டான். இப்போ தெரிஞ்சிடுச்சா இந்த வேளாண் கல்லூரி வந்து எவ்வளவு அறகுறையா இருக்குன்னு? இதை கூட சொல்லித்தரலையே நான். எத்தனை வருஷம் இந்த கல்லூரி ஓடி இருக்குது, மக்கள்கிட்ட சொல்லி தரலையே. அது பெஸ்டிசைடு இல்லை பயோசைடுன்னு சொல்லி தரலையே. இன்னமும் பூச்சி மருந்துன்னே சொல்லி பரிந்துரை பண்ணிக்கிட்டே இருக்கிறானே. மளிகை கடையில் இருக்கிறேன் அதை வச்சுட்டு அவன் விற்கிறான், அதை பூச்சி மருந்துன்னே விற்கிறானே. விவசாயி போய் தெளிச்சிட்டு வந்தவரை எங்கேயா காலையில் காணானா பூச்சி மருந்து அடிக்க போனேன்னு சொன்னானா. ஐயா மருந்துனா ஆளை காப்பாற்ற வேண்டாமா ஐயா? ஆளை கொலை பண்ணுறதை போய் மருந்துன்னு சொல்லி விற்றுக்கிட்டு இருக்கிறாங்கன்னா அவன் பரிந்துரை செய்கிறான், விற்கிறான், இவன் உபயோகிக்கிறானா. அப்போ தெரியுது அந்த பாரதியார் சொன்னான் பாருங்க, உழுது விதைத்து அற்பார்க்கு உணவில்லை, பொய்யை தொழுது அடிமை செய்வார்க்கே செல்வமெல்லாம் உண்டு, உண்மை சொல்வார்க்கோ எழுதறிய பெருங்கொடுமை சுரையுண்டு தூக்குண்டே இறப்பதுண்டுன்னா. 1917 வெள்ளைக்காரன் ஆண்டு இருந்தா அன்னைக்கு இந்த கொடுமையெல்லாம் நடந்துச்சு. இன்னைக்கு இந்த உள்நாட்டு கொள்ளைக்காரங்களே ஆண்டு இருக்காங்க, இன்னைக்கு அது தொடர்ந்துக்கிட்டே இருக்குதா. அப்ப நம்ம எதுல வேலை செய்யணும்? பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம்பெற செய்யாமை செய்யாமை நன்றுன. பொய்யாமையை மட்டும் நம்ம கையில எடுத்தோம்னா போதும், நம்ம எல்லாம் பொழைச்சிக்கலாம், நம்மை நாமே. அப்ப எதெல்லாம் பொய் இருக்குது, எது எது மெய் இருக்குது, அந்த மெய் உணர்தலுக்காக தான் அவங்க வந்து உட்கார்ந்துருக்காங்க. உலகத்திலேயே ரொம்ப சின்னது மெய் உணர் தான். அந்த உண்மையை நீங்க உணரலைன்னு சொன்னா நீங்க மயக்கத்தில் இருக்கீங்க. நீங்க மயக்கத்தில் இருக்கும்போது எல்லா தப்பும் நடக்குது. அப்போ மயக்கத்திலேருந்து தெளிவடைஞ்சு வரணும்னா இதில் மேலும் மேலும் நம்ம பாருன்னு இருக்கோம். இப்போ மறுபடியும் பாருங்க, இந்த பூச்சி தான் நம்மளை பயமுறுத்துது. அடுத்துல நம்ம கவிஞர் அவர்கள் இந்த புழுவிலேருந்து ஆரம்பிச்சார். புழு நமக்கு வழிகாட்டிடுது, எதை திங்கலாம் எதை திங்கப்படாது. அப்போது மனுஷன் ஆறறிவு படைத்தவன்னு சொன்னால் இந்த புழுங்கிறது ரெண்டாவது அறிவு படைச்சது. இரு அறிவு படைச்ச அந்த புழு இருக்கு பாருங்க, அது கூட நமக்கு ஞானம் சொல்லி தர்றது மாதிரி இருக்கு. நிலைமை அவ்வளவு. எவ்வளவு பல்கலைக்கழகங்கள் வச்சுருக்காங்க. விவசாயத்துக்கு மட்டும் 47 பல்கலைக்கழகங்கய்யா. இந்த 47 பல்கலைக்கழகம் மாணவனை முட்டாளாக வச்சுக்கிறதுக்கு, விவசாயியை முட்டாளாக வச்சுக்கிறதுக்கே வேலை செய்யுது. அப்போ அந்த குளோரியா லேண்டுங்கிறது அரவிந்த ஆசிரமத்தோடைய பண்ண 100 ஏக்கர் பண்ணைங்கய்யா. விழுப்புரக்கும் பாண்டிச்சேரிக்கும் இடையில இருக்குது. அங்கே தான் எங்களுக்கு ட்ரைனிங் நடக்குது. 12 நாட்டுக்காரங்க வந்திருக்கிறோம். ஒரு 18 பேர் 4 வாரம் அங்கே தங்கி நம்ம பயில்றோம். அப்போ என்னை விட ஒரு 20 வயசு மூத்த ஆள் ஒரு ஆள் வந்திருந்தார், ஆல்ட்ரிக்குன்னு பேர். அவன் ஒரு நாள் இந்த ஒரு இடத்துல நாற்காலி போட்டு சாயங்காலம் உட்காந்துருந்தான். போன பிறகு கமான் நம்மாழ்வார் டேக் your சேர்னா பக்கத்தில் நாற்காலியில் நானும் போய் உட்கார்ந்தேன். அப்படியே பக்கத்தில் அப்படி விரல காமிச்சு what do you see தேர்ன்றான். அந்த மூங்கில் மரத்தோடைய கிளை இப்படி வளைஞ்சிருக்குது, அதில் ஒரு இலை இருக்குது, அதில் ஒரு புழு தின்னுக்கிட்டு இருக்கு. நான் சொன்னேன் I see a pest there அப்படின்னு சொன்னேன். அவன் மூஞ்சி சுண்டி போயிடுச்சு. அவன் கேட்டான், why do you call it a pest, why do you call it a pest, why do you call it a பெஸ்ட்டுங்கிறான். கோர்ட்டில் சொன்ன மாதிரி 3 தடவை கேட்குறான், ஏன் அதை போய் பெஸ்ட்டுன்னு சொல்கிறேங்கிறான். நான் என்ன அதில் தப்பு வந்துச்சுன்னு கேட்டேன். அவன் கேட்டான், உன்னை அரிசியில் பெஸ்ட்டுன்னு சொல்லலாமான்னு கேட்டான். அரிசியை நீ திங்கிறீல்ல, அப்போ உன்னை அரிசி பெஸ்ட்டுன்னு சொல்லலாமா, ரைஸ் பெஸ்ட்டுன்னு சொல்லலாமா?
எனக்கு சிரிப்பாகவும் இருக்குது, எனக்கு வேதனையாகவும் இருக்குது. இந்த அக்ரிகல்ச்சர் காலேஜில் 4 வருஷம் படித்து தொலைச்சிருக்கோம், ஒரு பயில இதை ஒழுங்காக சொல்லி தரலையே நமக்கு. அவன் கேட்குறான், மூங்கில் இலைய அந்த புழு தின்னு இருக்குது, அது சாப்பாடா அது திங்குது, அது எதுக்கு பெஸ்ட்டுங்கிறாங்கிறான். அப்பதான் புரியுது பெஸ்ட்டுன்னா என்ன அர்த்தம்னா, நம்முடைய உணவுக்கு எது போட்டு போடுகிறதோ அது பெஸ்ட். அதை கூட இவங்க சொல்லி தரலையா நாடு முழுவதும். நம்முடைய உணவுக்கு எது போட்டி போடுகிறதோ அது பெஸ்ட்டு. தமிழ் அதுக்கு ஈக்குவலன்ட் வரல. இது வரலும் 63 வருஷமா எவனும் கண்டுபிடிக்கல தமிழ், சரியான தமிழ் கண்டுபிடிக்கல. நீட்டமாக தான் சொல்ல முடியுது. பெஸ்ட்டுன்னா உன்னுடைய உணவுக்கு எது போட்டி போடுகிறதோ அது பெஸ்ட்டு. சரிதான். நீ வீட்டில் குதிரில் கொண்டாந்து வச்சிருக்கிற, கோடவுனில் வச்சிருக்கிற, அது எலி திங்குது, எலி பெஸ்ட்டு. சரிதானா? இப்போ மிளகா செடி நட்டுறீங்க, பக்கத்தில் ஒரு களை செடி இருக்குது, அந்த கோரை செடி வந்து அதுக்கு வேணுங்கிறது திங்குது, அப்போ அது பெஸ்ட்டு. சரிதானா? வெறும் பூச்சி மட்டுமே கிடையாது. நீங்கள் பூச்சி மட்டும்தான் சொல்ல பழகிருக்கீங்க, வேறு வார்த்தையை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கவே இல்லை. பொய்யை தொழுது அடிமை செய்வார்க்கே செல்வம் எல்லாம் உண்டு. இந்த பொய்யை விற்று விற்றே பணம் பண்ணிக்கிட்டே இருக்கான் பாருங்க, அவனுக்கு எல்லா வசதியும் இருக்குதுன்னா.